Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் ஒன்னில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கீ பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த கீ பாட்டிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரிமூவ் பண்ண பிறகு இதனுடைய பாட்டமில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போட்டு எடுத்துக்கோங்க. ஹோல்ஸ் போட்டு முடித்த பிறகு சைடில் வந்து ஒரே ஒரு ஹோல்ஸ் வந்து உங்கள்கிட்ட எந்த மாதிரியான ஹூக் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. டெக்கரேட் பண்ணுறதுக்கு நான் வந்து ரெண்டு கலரில் பெயிண்ட் வந்து எடுத்திருந்தேன். ஒன்று க்ரீன் கலர், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் எடுத்திருக்கேன். ஸோ க்ரீன் கலர் பெயிண்ட்டையும் ரெட் கலர் பெயிண்ட்டையும் அப்ளை பண்ணி எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. ஜஷ்வந்த், ஜீவா தர்மா, அன்னபூரணி, மணிமேகலை, விஜி பிரியா, கனகவல்லி, சாய் பவித்ரா, கிரிஜா வெங்கடேசன், செல்லா, தேவி, காந்திமதி, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் வந்து க்ரீன் கலர் பெயிண்ட் அப்ளை பண்ணி பெயிண்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து பட்ஸ் யூஸ் பண்ணி குட்டி குட்டியாக டாட்ஸ் வந்து ரெட் கலர் பெயிண்ட் யூஸ் பண்ணி வச்சு விட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி நம்ம பெயிண்ட் பண்ணி முடித்த பிறகு டாப்பில் வந்து நீங்கள் லேஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒட்டி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் பெயிண்ட்டும் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஃபுல்லாகவே பெயிண்ட் அப்ளை பண்ணி தான் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டாண்டை எதுக்காக யூஸ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகாக நீங்கள் பாத்ரூமில் இந்த ஸ்டாண்டை ஹேங் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இதுக்குள்ளே நீங்கள் டூத் ப்ரஷ், பேஸ்ட் இது எல்லாத்தையுமே போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கீழே நம்ம ஹோல்ஸ் போட்டிருக்கிறதால இதுக்குள்ளே தண்ணி வந்து நிற்காது. நம்ம என்ன தான் ஈரத்தோட ப்ரஷ்ஷோ பேஸ்ட்டோ வச்சாலுமே அதில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து அந்த ஹோல்ஸ் வழியாக வடிஞ்சு வெளியே வந்துடும். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க, பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். நம்ம டூத் ப்ரஷ் ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா காசு கொடுத்து வாங்காமல் இந்த மாதிரி கூட ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியுங்க. தேவைப்பட்ட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் டூ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் டூவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான pooja vessels cleaning tips தாங்க பார்க்க போகிறோம். இந்த பூஜை பாத்திரத்தில் இந்த காமாட்சி அம்மன் விளக்கு க்ளீன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதை வந்து ஈஸியாக வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதே நேரத்தில் நல்லா பள பளனும் க்ளீன் பண்ண முடியும் இந்த டிப்ஸை பயன்படுத்துனீங்க அப்படின்னா. புளி கூட கொஞ்சமாக கோல்கேட் பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நார்மலாக நம்ம பூஜை பாத்திரங்கள் தேய்க்கும்பொழுது புளி மட்டும் யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு தேய்ப்போம். அதுக்கப்புறமா நம்ம சபீனாவோ விம்பரோ யூஸ் பண்ணி தேய்ச்சி எடுத்துப்போம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி தேய்க்கும்பொழுது புளி கூட கொஞ்சமாக பேஸ்ட் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து பாருங்கள். உங்களுடைய பூஜை பாத்திரங்கள் பல பல பலன்னு மின்னுங்க. பாருங்கள், எவ்வளோ பழைய பாத்திரமாக இருந்தாலும் இந்த மாதிரி கோல்கேட் பேஸ்ட்டும் புளியும் சேர்த்து நம்ம தேய்ச்சி எடுக்கும்பொழுது அந்த ஷைனிங் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். நான் தேய்ச்சி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் புளியையும் பேஸ்ட்டையும் நல்லா தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேய்ச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் விம்பார் சோப் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த சோப்பு யூஸ் பண்ணி எப்பவும் போல் நம்ம இந்த பூஜை பாத்திரத்தை தேய்ச்சி எடுத்துக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி காமாட்சி அம்மன் விளக்காக இருக்கட்டும், இல்லை குத்து விளக்குகளாக இருக்கட்டும், தேய்க்கிறதுக்கு முன்னாடி அதில் இருக்கக்கூடிய ஆயில் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாத் வச்சு தொடச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தேய்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த ஆயிலோடு அப்படியே தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த ஆயில் கரை வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே படிஞ்சிரும், கையும் பிசு பிசுன்னு ஆகிடும். அதே மாதிரி பூஜை பாத்திரங்களும் பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ அதனால் ஒரு கிளாத் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தேய்க்க ஆரம்பிங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தேய்ச்சி முடிச்சுட்டேன். எந்த அளவுக்கு பிரைட்டாக வந்து ரிசல்ட் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு கேமராவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீயில் இந்த மாதிரி பவுடர்லாம் தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா அந்த பிளாஸ்டிக் பாட்டில்ஸை அழகாக நம்ம ரீசைக்ளிங் பண்ணிக்கலாங்க. அந்த பாட்டிலுடைய டாப் போர்ஷனை மட்டும் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம மேலே வந்து ஒரே ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே கொஞ்சம் டெக்கரேட் பண்ண போகிறோம். உங்களுக்கு டெக்கரேட் பண்ண வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு கலர் பேப்பர் கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணி இந்த பாட்டிலுக்கு மேலே ஃபுல்லாக வந்து ஒட்டி விட்டுக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி ஒட்டிட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே இருக்கக்கூடிய லெட்டர்ஸ்லாம் வந்து மறைஞ்சிரும். ஸோ பார்க்கவே ரொம்ப நீட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரை அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஹூக்கில் ஹேங் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்குள்ளே நீங்கள் பட்ஸ் எல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் பட்ஸ் கவரோடு அப்படியும் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி பட்ஸ் கொஞ்சமாக எடுத்து இதில் போட்டு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் ஃபோரில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்த மாதிரி புளியெலாம் வந்து பார்த்திங்கன்னா சமைக்கும் பொழுது ஊற வைக்க மறந்துடுவோம். அவசரத்தில் சமைக்கிறவங்களுக்கு அதை கரைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், டைம் எடுக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஸோ இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவையான அளவுக்கு புளி எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு கல் உப்பும் மஞ்சளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் புளியை அப்படியே எடுத்து ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி அரைக்கிறதுக்கு முன்னாடி அந்த புளியில் இருக்கக்கூடிய அந்த ஓடு கொட்டைகள் எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அரைச்சிங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு அரைஞ்சி கிடச்சிரும். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி கிடைக்குங்க. இப்போ நம்ம இதை இப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி உங்கள்கிட்ட வந்து நல்ல ஃபில்டர் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்து டீ ஃபில்டர் தான் இருந்துச்சு. அதில் வந்து ஃபில்டர் பண்ணுறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும் அப்படின்றதால நான் வந்து மாவு சலிக்கிற சல்லடை இருக்கு இல்லைங்களா, ஸோ அதில் வந்து ஊற்றி நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு புளி கரைசல் கிடச்சிரும்.
இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஒரு கண்டெய்னரில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ஒன் வீக் வரலும் சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாங்க. டக்குன்னு நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு அந்த புளி கரைசல் ரொம்பவே உபயோகமாக இருக்கும். ஸோ அவசரத்தில் புளியை ஊற வைக்காமல் எடுத்து அப்படியே ஒன்றும் பாதியமாக கரைச்சிட்டு மிச்ச புளியை கீழே தூக்கி போடுறதுக்கு இந்த மாதிரி முன்கூட்டியே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் இந்த புளி கரைசலை அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணும்பொழுது டக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இந்த திப்பி இருக்கு இல்லைங்களா, இதையுமே வந்து பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரங்கள் தேய்க்க பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில் எடுத்து அது ஃபுல்லாகவே வந்து ஊற்றி விட்டுறேன். அந்த புளிக்கரைசலை ஊற்றிட்டு இதை நான் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேங்க. நம்ம இதில் உப்பு மஞ்சள் தூள்லாம் சேர்த்துருக்கோம். ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ண போகிறோம் அப்படின்றதால இந்த புளி கரைசல் கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு ஒன் வீக் வரலும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மழை காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுடைய ஷூஸ் வந்து துவைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்படியே துவைச்சாலும் அந்த ஷூஸ் வந்து காயறதுக்கு ரெண்டு மூணு நாள் எடுத்துக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய வாழைப்பழ தோலை யூஸ் பண்ணி சூப்பராக பாலிஷ் போட்ட மாதிரி ஷூவை வந்து மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வாழைப்பழ தோலை யூஸ் பண்ணி ஷூவுக்கு மேலே எல்லா இடங்கள்லையும் தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு இதை நம்ம இப்படியே விட்டுறக்கூடாதுங்க. தேய்ச்சி முடித்த பிறகு நல்லா வந்து ஒரு ஈர துணியை வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுறணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் க்ளீன் பண்ணும்பொழுதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. உங்கள்கிட்ட ஷூ பாலிஷ் இல்லை அப்படின்னா கூட பாலிஷ் போடுறதுக்கு பதிலாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ஷூவை துவைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது மழை காலங்களில் அப்படின்னும் போதும் இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாங்க. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாருக்குமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ரிசல்ட் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். பழசாக இருந்த ஷூ வந்து பார்த்திங்கன்னா புதுசு மாதிரி மாறிடுச்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய Pass Samayal யூடியூப் சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் my video. Thank you so much. Keep supporting me friends. உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களோட நேமும் வாசிக்கப்படுங்க. Okay friends, bye.